இன்றைக்கி வீடியோவில் tea time snack onion pakoda எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாமா? ஒரு கப்பில் கடலை மாவு நூற்றி ஐம்பது கிராம், அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இதை தண்ணி ஊற்றி இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு ஆனியனையும் கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தலையும் ஒரு பச்சை மிளகாவையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட், ஒரு பிஞ்ச் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதுக்கு குட்டி குட்டியாக பிச்சு பிச்சு போட்டுக்கோங்க. பெரிய பெரிய உருண்டையாக போட்டால் இது உள்ளே வேகாமையும் வெளில கிறிஸ்பியாகவும் இருக்காது. ஸோ அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கிள்ளி போட்டுக்கோங்க. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது அப்படியே ஒரு கப்பு டீயோட ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர குழந்தைங்களுக்கெல்லாம் சர்வ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.